නාමල් බැන්දා ලිමිනිට. සෙව්වන්දිට නෙවෙයි. දැන් ළමයි දෙන්නෙකුත් ඉන්නවා. ඒ හින්දා ඒ පරණ ඒවා නවත්තලා තියෙන්නේ ඔක්කොම.
நீங்கள் இப்போது கௌபிய வழியாக ஆன்லைனில் மாவத்தகம பிரதேச செயலகத்துக்கு பணம் செலுத்தலாம்.
தான் காதலித்தது செவ்வந்தியை அல்ல, மாறாக லிமினி என்பவரைதான் என்றும் தமக்கு 2 குழந்தைகள் இருப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார்.
දැන් හැම කෙනාම විද්දෙන තමයි ට්‍රාන්සිට් ගන්න. හැබැයි ඉතින් ආණ්ඩුව කට්ටිය කොහේ ගියත් ඉතින් ආණ්ඩුව දැනගන්න ඕන, රටේ පොලිසිය දැනගන්න ඕන, හොයාගන්න. තමන්ට හොයාගන්න බැරුව දැන් මේ ඇඟිල්ල හිටියා අර ඇඟිල්ල හිටියා කියලා කයිවාරු ගහලා වැඩක් වෙන්නේ නැහැ. ඒ වගේම තමයි ඔයාට යන්න පාස්පෝර්ට් හදලා දුන්නේ කවුද?
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இஷாரா செவ்வந்தி குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதில் வழங்கியுள்ளார்.
ඒ ගැන හොයන්න ඕන. අර කන්ටේනර් පැන්නා වගේ දන්නේ නැහැ. මොකද පහුගිය කාලේ පාස්පෝර්ට් එක බාර නියෝජ්‍ය ඇමතිවරයා කිව්වා එයාගේ ලේකම් කෙනෙක් පාස්පෝර්ට් 17ක් හොරාට හදන් ගියා කියලා.
மேலும் பாதாள உலகம் குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்த அவர் பாதாள உலகுடன் தொடர்புடையவர்களை காவல்துறை விசாரிக்க வேண்டும் எனவும் கூறினார்.
හදන් ගියපු කෙනා ඇල්ලුවෙත් නෑ. හදන් ගියපු කෙනා කවුද කියන්නෙත් නෑ. ඒ පාස්පෝර්ට් 17 කාගේද කියලා කියන්නෙත් නෑ.
அது காவல்துறையினரின் பொறுப்பு.
මේ යන අය මේ පාස්පෝර්ට් හදලා දුන්නේ අර කොන්ටේනර් 2 සහ 323 පන්නපු ආකාරයටමද පාස්පෝර්ට්
ஆனால் பாதாள உலகில் தொடர்புடையவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதையும் காவல்துறை கவனிக்க வேண்டும். ஒரு செயலாளர் திருடர்களுக்காக 17 கடவுச்சீட்டுகளை உருவாக்கி நாட்டை விட்டு வெளியேற்றியதாக காவல்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் கூறினார்.
අත්දැකීම් 17ක් ලේකම් හොරාට හදන් ගියා. පරීක්ෂණයක් නෑ. ඔය නියෝජිතකත් දැන් කතාව ගැන සද්ද නෑ.
அப்படியானால் இந்த செயலாளர் யார்?
කියන දෙයක් දෙක ඉඩම ගැන කියනවා.
இந்த தகவல்களை காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கொடுத்தது யார்?
පන්නපු කෙනා ගැන කියන්නේ නෑ.
இதை உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சருக்கு உள்ளது.
කන්ටේනර් 103 පන්නපු කෙනා ගැන කියන්නේ නෑ. ඒ හින්දා ආණ්ඩුවත් ඒවා ගැනත් හොයනවා. නෙමෙයි විපක්ෂ ඉන්න කාලේ මේ අය අසීමිත විදියට අසාධාරණ විදියට
வெளியேறிய மக்களில் பாதாள உலகத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருக்க வேண்டும். எனவே காவல்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும்.
අද ඒ බොරු චෝදනා යථාර්ථයක් කරගන්න මේ අය බොරු සාක්ෂි හදනවා.
மேலும் 323 கொள்கலன்கள் தப்பியது போலவே பாதாள உலகத்தை சேர்ந்த ஒரு குழுவும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றதா என்ற கேள்வி இந்த நேரத்தில் எழுகிறது.
අපි දැක්ක දැන් තිබුණ ආර්ථික හමුදාපතිවරයාගේ නඩු තියෙන පාර්ලිමේන්තුවේ අධිකරණ නියෝගයෙන් අත්අඩංගුවට හැබැයි ඉතින් උසාවියෙන් ඇප දෙනකොට අත්අඩංගුවට ගත්ත විදිය වැරදි.
அரசாங்கத்தில் சிலர் நீதிமன்ற உத்தரவுகளை ஏன் ஏற்க வேண்டும் என்று சொல்லும் நிலையை அடைந்துவிட்டனர்.
අධිකරණ නියෝගයෙන් අරන් තියෙන්නේ. මිනිස්සු උවමනාවට අරන් තියෙන්නේ.
இதிலிருந்து அமைப்பு மாற்றம் சிறப்பாக செயற்பட்டுள்ளது என்பது தெளிவாகிறது எனவும் அவர் கூறியுள்ளார்.
ඒක අලුත් මහත්තයාට බලපෑම් කරපු ආකාරය. පිල්ලයන් ඉන්නවා රක්ෂිත බන්ධනාගාරේ. සිස්ටම් එක හොඳටම වෙනස් වෙලා ඉතින් දැන් අධිකරණ නියෝගයක් ක්‍රියාත්මක කරන්න ඕනේ නැහැ කියලා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරියෝ කියනවා. ඒ තරම් හොඳට සිස්ටම් එක වෙනස් කරගෙන. හොඳයි ඉතින්.